முகவரி நேயர்களுக்கு வணக்கம். வருகிற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியை சேர்த்து தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான நிலவரம் எப்படி இருக்கிறது, யார் யார் போட்டியிடுகிறார்கள் என்பதை இந்த காணொலியில் தற்போது நாம் பார்க்க இருக்கிறோம். நாடாளுமன்ற தொகுதியில் இது திமுக கூட்டணி சார்பில் சசிகாந்த் செந்தில் என்ற ஒரு IAS அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளர், அதாவது விஜயகாந்த் கட்சியினுடைய வேட்பாளர் திரு நல்லதம்பி என்பவர் களத்தில் இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாலகணபதி என்பவர் களத்தில் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜெகதீஷ் சந்தர் என்பவர் போட்டியிடுகிறார். 4 முனை போட்டி நிலவுகிறது. இந்த 4 முனை போட்டிகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த 39 + 1 40 தொகுதிகளிலும் 4 முனை போட்டி தான் நடைபெறுகிறது. அந்த வகையில் திருவள்ளூர் தொகுதிகளிலும் இந்த 4 முனை போட்டி இருந்து வருகிறது. திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் 20,57,000 வாக்குகள் மொத்த வாக்குகள். அதில் ஆண் வாக்காளர்கள் 10,10,968 வாக்காளர்களும், பெண் வாக்காளர்கள் 10,46,755 வாக்காளர்களும் உள்ளனர். இதுல நம்மளுடைய கணிப்புப்படி 30% வாக்காளர்கள் வாக்கு செலுத்தாமல் விட்டாலும் 70% 75% வரை வாக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி பார்த்தால் 14 லட்சம் முதல் 15 லட்சம் வரை வாக்குகள் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மொத்த வாக்குகளில் நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக வேட்பாளர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் எவ்வளவு வாக்குகள் பிடிப்பார்கள், ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும் என்பதை தோராயமான ஒரு கருத்தை நாம் இப்ப பார்க்க இருக்கிறோம். மாதவரம், ஆவடி, பூந்தமல்லி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது இந்த தொகுதி. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் ஏறத்தாழ அனைத்தும் திமுக கூட்டணியை சார்ந்தவர்களே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். பொன்னேரியில் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர், மாதவரத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர், ஆவடியில் திமுக சட்டமன்ற உறுப்பினர், பூந்தமல்லியும் திமுக சட்டமன்ற உறுப்பினர், திருவள்ளூரும் அதே மாதிரி திமுக சட்டமன்ற உறுப்பினர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது திமுகவினுடைய கோட்டை என்றே சொல்லலாம் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியை. கடந்த தேர்தலில் திரு ஜெயக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார். அந்த வெற்றியானது 3,62,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அதாவது அவர்கள் வெற்றியில மொத்த வாக்காளர்கள்ல பெரும் பகுதி பாதி ஓட்டுகளுக்கு மேல் திமுக கூட்டணியே வெற்றி பெற்றது, வாக்கு வாங்கியிருந்தார்கள். அந்த வகையில் இந்த தேர்தலில் சசிகாந்த் செந்தில் அவர்கள் 9 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரை வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று உளவுத்துறையில் இருந்து பத்திரிகையாளர்கள் வரை அனைவரும் ஆய்வு செய்து இந்த கருத்தை சொல்லி வருகிறார்கள். 9 லட்சத்தில் இருந்து 10 லட்சம் வரை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சசிகாந்த் செந்தில் அவர்கள் பெறுவார் என்றும், அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தேமுதிக அப்படின்னு அவருக்கு தேமுதிகவுல விஜயகாந்த் மறைவே ஒரு பிளஸ் ஆக அவர்கள் அந்த வேட்பாளர் எடுத்திருக்கிறார். அதாவது விஜயகாந்த் மறைந்துதான் அதனுடைய அனுதாப வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். எப்படி நம்பிக்கையோடு இருந்தாலும் 2.5 லட்சத்தில் இருந்து 3 லட்சம் வாக்குகள் வரை அவர்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு மேல் அவர்கள் வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதிமுகவினர் அது கூட வந்து தேமுதிகவுக்கு இங்கே கள நிலவரம் சுத்தமாக கிடையாது. அதுவும் அதிமுக ஓட் பேங்க் மட்டுமே அந்த ஓட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஏறத்தாழ ஒரு 80,000 முதல் 1 லட்சம் வாக்குகள் வரை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் அவர்கள் 65,000 வாக்குகள் பெற்றிருந்தார்கள். இந்த தேர்தலிலும் அவர்கள் ஒரு 1 லட்சம் வாக்குகள் வரை எட்டக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அத்தனையும் உளவுத்துறை நோட் போட்டு தலைமைக்கு அனுப்பியிருக்கிற கருத்து. இந்த கருத்து கணிப்பு இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க யாருக்கு மாறக்கூடும். ஒருவர் கீழே இருக்கிறவர் மேலே வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, மேலே இருப்பவர் கீழே வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அவரவர்களுடைய பிரச்சார வியூகத்தை பொறுத்துதான் இந்த வெற்றி வாய்ப்பு அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.